ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் பரிசுத்தரின் வார்த்தை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட வெளிப்படுத்தின விசேஷம் பத்தொன்பதாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். இரத்தத்தில் தோய்க்கப்பட்ட வஸ்திரத்தை தரித்திருந்தார், அவருடைய நாமம் தேவனுடைய வார்த்தை என்பதே. அவருக்கு ஒரு பெயர் உண்டு, தேவனுடைய வார்த்தை என்று சொல்லி அவருடைய நாமமாம். தேவனை நாம் ஆராதிக்கிற ஜனங்களுக்கு அவருக்கு ஒரு பெயர் தேவனுடைய வார்த்தை என்பதே. தேவனுடைய வார்த்தைக்கு நாம் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறவர்களாக இருக்கிறோம். இதோ அவருடைய நாமத்தை நாம் எவ்வளவு பிரஸ்தாபப்படுத்துகிறோம். தேவனுடைய வார்த்தையை நாம் எவ்வளவு ஏற்றுக்கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோம் என்று சொல்லி இந்த நாளை நாம் சற்று சிந்தித்து பார்ப்போம். இன்றைக்கு அநேகருக்கு தேவனுடைய வார்த்தையாகிய இந்த பைபிள் இதோ ஒரு தலையணையாகவும் ஒரு பிசாசு ஓட்டுகிறதற்கு பயன்படுத்துகிற ஒரு பொருளாகவும் இருக்கிறதே ஒழிய, இது என் வாழ்க்கையின் ஒரு புத்தகம், இது இந்த வாழ்க்கைக்கு மாத்திரமல்ல, என் பரலோக வாழ்க்கை, என் தேவன் எனக்கு நியமிக்கப்பட்டிருக்கிற வாழ்க்கைக்கும் இந்த தேவனுடைய வார்த்தை என்னை நடத்தும் என்று சொல்லி எத்தனை பேர் நாம் இதோ அதை அறிந்திருக்கிறவர்களாய் இருக்கிறோம். ஏதோ கடமைக்காக நாம் படிக்கிறவர்களாக இருக்கிறோம். காலையிலே தொண்ணூத்தி ஒன்று, இதோ இரவு ஒரு நூத்தி இருபத்தி எட்டு என்று சொல்லி திருப்பாடல்களை படித்துவிட்டு நாம் இதோ அந்த நாளை முடிக்கிறவர்களாய் இருக்கிறோம். பாருங்கள், அவருடைய நாமத்திலே ஒன்று தேவனுடைய வார்த்தை என்பது. தேவ ஜனமே, தேவனுடைய வார்த்தை என்ற நாமத்தை உடையவரை நாம் ஸ்தோத்தரிப்போம். அந்த தேவனுடைய வார்த்தையை நாம் தியானிக்கிறவர்களாய் இருப்போம். அந்த தேவனுடைய வார்த்தையை நாம் பிரஸ்தாபப்படுத்துகிறவர்களாய் இருப்போம். தேவனுடைய வார்த்தையை சொல்லி ஜெபிக்கிறவர்களாக நாம் இருப்போம். நிச்சயம் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். அவரை நோக்கி பார்த்து இதோ கூப்பிடுகிற பொழுது அவர் நமக்கு பதில் கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். என்னை நோக்கி கூப்பிடு, ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு என்று சொன்ன தேவனாகிய கர்த்தருடைய நாமம் அவருடைய வார்த்தை என்பதே, தேவனுடைய வார்த்தை என்பதே. அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படியுங்கள். அந்த தேவனுடைய வார்த்தை என்ற நாமத்தை உயர்த்துங்கள். அந்த தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியுங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்க்கை செழிக்கும். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையை கர்த்தர் மாற்றுவார். இருளை வெளிச்சமாக்கி, இல்லாதவைகளை இருக்கிறவைகளாய் மாற்றி, குறைவுகளை நிறைவாக்கி உங்களுடைய வாழ்க்கையை உயர்த்துகிற தேவனுடைய வார்த்தை இது. எனவே அந்த வார்த்தையை ஸ்தோத்தரியுங்கள், அந்த வார்த்தையை கனப்படுத்துங்கள், உயர்த்துங்கள். நிச்சயம் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே உம்முடைய வார்த்தை தேவனுடைய நாமம் என்று சொல்லி ராஜா, தேவனுடைய வார்த்தையே உம்முடைய நாமம் என்று சொல்லி இந்த நாளிலே ஆண்டவரே உம்முடைய நாமத்தை நாங்கள் உயர்த்துகிறோம் ராஜா. நாங்கள் உம்முடைய வார்த்தையை நாங்கள் பேச பேச, உம்முடைய வார்த்தையை நாங்கள் தியானிக்க தியானிக்க, உங்க வார்த்தையை சொல்லி நாங்கள் ஜெபிக்க ஜெபிக்க உங்க நாமத்தை நாங்கள் உயர்த்துகிறோம் என்று சொல்லி விசுவாசிக்கிறோம் அப்பா. அந்த நாமம் எங்கள் இருதயத்திலும் எங்கள் வீடுகளிலும் எங்கள் நிலைக்கால்களிலும் அப்பா, எங்கள் கண்களுக்கு நடுவிலும் கைகளிலும் ஆண்டவரே இருக்கிற வார்த்தையா இருக்க எங்களுக்கு கிருபை கொடுங்க ராஜா. மனுஷனுடைய வார்த்தை அல்ல, உலக வார்த்தை அல்ல, உம்முடைய வார்த்தைக்கே நாங்கள் கீழ்ப்படிந்து நடக்க எங்களுக்கு கிருபை கொடுங்க நல்ல பிதாவே. ஆமென். Praise the Lord. Hallelujah.